வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை வகித்து மாவட்ட கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டிருந்தார். அப்போது தங்கள் பகுதிக்கு பஸ் வசதி கோரி வடுகன் புதுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பள்ளி மாணவ மாணவிகளுடன் மனு கொடுக்க வந்தனர். இதை பார்த்த கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் கோபமடைந்தார். படிக்கும் மாணவ மாணவிகளை அவர்களின் படிப்பை கெடுக்கும் விதத்தில் மனு கொடுக்க அழைத்து வருவது சரியானது அல்ல. முதலில் அவர்களை பள்ளிக்கு அழைத்துச் செல்லுங்கள், பின்னர் வந்து மனு கொடுங்கள் என்று லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினார். இதேபோல் மீண்டும் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். கலெக்டரின் இந்த அதிரடி முகம் கண்டு மனு கொடுக்க வந்தவர்கள் விரைவாக அங்கிருந்து வெளியேறினர். இந்த சம்பவம் முடிந்த அடுத்த சில நிமிடங்களில் தஞ்சாவூர் மாநகராட்சி இரண்டாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர் ஐயப்பன் தலைமையில் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பள்ளி மாணவ மாணவிகளை சீருடையுடன் அழைத்து வந்து சாலை வசதி கோரி மனு அளித்தனர். மீண்டும் மாணவ மாணவிகளுடன் மற்றொரு தரப்பினர் வந்ததால் மிகவும் டென்ஷன் ஆன கலெக்டர் சரமாரியாக கேள்விகளை எழுப்பினார். மனு கொடுக்க வரும் நீங்கள் எதற்காக படிக்கும் மாணவ மாணவிகளை அழைத்து வருகிறீர்கள்? அவர்களின் படிப்பை வீணாக்குகிறீர்கள். இது தவறான செயல், சட்டப்படி குற்றம். உங்கள் கோரிக்கை மனு மீது நான் நடவடிக்கை எடுக்கிறேன். ஆனால் இவ்வாறு பள்ளி மாணவ மாணவிகளை பள்ளி நேரத்தில் அழைத்து வருவது சரியான முறை அல்ல. இதற்காக உங்களுக்காக கவுன்சிலர் இன்று நோட்டீஸ் அனுப்பப்படும். இதேபோல் மீண்டும் செய்தால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். பள்ளி மாணவ மாணவிகள் வந்தால் மனு மீது கூடுதல் கவனம் செலுத்துவார்கள் என நினைத்தார்களோ என்னவோ, இது போன்ற சம்பவம் அடிக்கடி நடந்து வந்த நிலையில் கலெக்டர் பிரியங்கா பங்கஜத்தின் இந்த அதிரடி நடவடிக்கை குறைதீர் கூட்டத்திற்கு வந்திருந்த மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில் பிரீனா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனத்தை நடத்தி கடந்த இரண்டு வருடமாக தலைமறைவாகி இருந்த ஹக்கீம் வயது நாற்பத்தி ரெண்டு என்பவர் கைது செய்யப்பட்டார். இவர் தஞ்சாவூர் ஐயம்பேட்டையை தலைமையிடமாக கொண்டு பிரீனா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் என்ற நிறுவனத்தை நடத்தி வந்துள்ளார். அதில் பெருமளவு முதலீட்டாளர்களை முதலீடு செய்ய வைத்து முதலீட்டாளர்களின் பணத்தை எடுத்துக்கொண்டு இவரும் இவரது மனைவி பாத்திமா நாச்சியார் என்பவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தலைமறைவாகிவிட்டார்கள். இது சம்பந்தமாக தஞ்சாவூர் மாவட்ட குற்றப்பிரிவில் வழக்கு தொடரப்பட்டு தேடப்பட்டு வந்த நிலையில் பின்னர் இந்த வழக்கானது தஞ்சாவூர் பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட்டு வழக்கை பொருளாதார குற்றப்பிரிவு காவல் டிஎஸ்பி முத்துக்குமார் அவர்கள் விசாரித்து வந்த நிலையில் குற்றவாளி அக்கீம் கோயம்புத்தூரில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பெயரில் தனிப்படை போலீசார் செந்தமிழன், காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் தலைமை காவலர்கள் அசோக் மற்றும் பிரபாகரன் ஆகியோர் விசாரணை செய்து அவரை கைது செய்து தஞ்சாவூர் பொருளாதார குற்றப்பிரிவிற்கு அழைத்து வந்து விசாரணை செய்து பின்னர் இன்று பொருளாதார குற்றப்பிரிவு கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க அழைத்துச் சென்றனர். இவர் இதுவரை சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது.
தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் அயல்நாட்டு தமிழ் கல்வித்துறை சார்பில் பரதநாட்டிய புலப்பாட்டில் நெடுநல்வாடை என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது. சங்க இலக்கிய பாடலான நெடுநல்வாடையை தமிழ்கலையாம் பரதக்கலையின் பின்புலத்தில் சித்தரிக்கும் புதிய முயற்சியாக அமெரிக்க வாழ் பரத நடன கலைஞரான பேராசிரியர் டாக்டர் பிரதிபா பேட்லியின் தனி வடிவமைப்பில் உருவான அரிய கலை வெளிப்பாட்டை பரதமாடி வெளிக்காட்டினார். நெடுநல்வாடை சங்க இலக்கிய பாடலின் நூத்தி எண்பத்தி எட்டு பாடல் வரிகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை பரதநாட்டியத்தில் உருவாக்கம் செய்துள்ளார் பரத நடன கலைஞர் பிரதிபா பேட்லி. இவர் பரதக்கலை தேசிய விருதாளராகவும் அமெரிக்காவில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இயக்கம் என்ற நாட்டிய நிறுவனத்தின் நிறுவனராகவும் டைச்சி சாங்கியோ நிறுவனம் அமெரிக்கா புள்ளியியல் கண்டுபிடிப்பு துறை இயக்குநராகவும் உள்ளார். இவ்விழாவில் தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் திருவள்ளுவன், பதிவாளர் தியாகராஜன், அயல்நாட்டு தமிழ் கல்வித்துறை தலைவர் குறிஞ்சி வேந்தன் உள்ளிட்ட பல்கலைக்கழக பேராசிரியர்கள், மாணவர்கள் ஏராளமானோர் பரதநாட்டியத்தை கண்டு ரசித்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை புனித இசபெல் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்திய குழந்தைகள் மருத்துவச் சங்கம் டாக்டர் ஐயாசாமி குழந்தைகள் மருத்துவமனை பள்ளியுடன் இணைந்து உலக தாய்ப்பால் வார விழா நடைபெற்றது. நிகழ்விற்கு பள்ளி தாளாளர் ஜெசிந்தா மேரி தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியை மாசில்லா மேரி, மருத்துவர் ஐயாசாமி, குழந்தைகள் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் மருத்துவர் ராம் பிரகாஷ் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக பட்டுக்கோட்டை நகர்மன்ற தலைவர் சண்முகப்பிரியா, தஞ்சாவூர் மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குனர் மருத்துவர் செல்வகுமார், தஞ்சாவூர் மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரக சுகாதார பணிகள் துணை இயக்குனர் மருத்துவர் அன்பழகன் கலந்து கொண்டு தாய்ப்பால் ஊட்டுவதின் முக்கியத்துவம் பற்றி சிறப்புரையாற்றி சிறப்பித்தனர். நிகழ்வின் கருப்பொருளை சார்ந்து பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் புத்தகம் வெளியிட்ட ஒன்பதாம் வகுப்பு மாணவி சுபிட்சா கௌரவிக்கப்பட்டார். பதினோராம் வகுப்பு மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அனிதா ஜோசப், ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேட்டூர் அணை டெல்டா மாவட்ட சாகுபடிக்காக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி திறக்கப்பட்டது. தண்ணீர் திறந்து பத்து நாட்களான நிலையில் கல்லணை அருகே உள்ள ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கடையங்குடி ஏரி உள்ளது. கடையங்குடி ஏரிக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு சொட்டு கூட தண்ணீர் வரவில்லை. இந்த ஏரியை நம்பி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்கள் சாகுபடி மட்டுமல்லாது இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் கால்நடைகளுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விளங்குகிறது. அந்த ஏரிக்கு தண்ணீர் திறக்காததற்கு கண்டனம் தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பெண்கள் காலி குடங்களுடன் ஏரியில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது உடனடியாக தங்களுக்கு தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர்.
பாசனத்திற்கு தண்ணீர் கொடு, தண்ணீர் விடு, தண்ணீர் விடு.